ஆர்எஸ்எஸ்னுடைய முகாம்களில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு அதன் மூலமாக தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்ட அனந்து அஜு என்கிற கேரள இளைஞருடைய மரணம் மிகப்பெரிய கொந்தளிப்பை, அதிர்வலைகளை நாடெங்கிலும் உருவாக்குச்சு. அதற்கு எதிரான போராட்டங்கள்லாம் நடந்ததை நம்ம வந்து பார்த்தோம். இந்த நேரத்தில் கர்நாடக அரசு கர்நாடக மாநிலத்தில் ஆர்எஸ்எஸ்னுடைய பேரணிக்கும் கூட்டங்களுக்கும் அரசு நிறுவனங்களை வழங்க போறதில்லை அப்படிங்கிற ஒரு உத்தரவை வந்து போட்டிருக்கிறாங்க. கர்நாடகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய சித்தராமையா அவர்கள் சனாதனவாதிகள்கிட்ட மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருங்க, ஆர்எஸ்எஸ் காரர்களோடு பழகாதீங்க அப்படின்னு சொல்லி பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் உரையாற்றிருக்கிறாரு. இந்த நேரத்தில் ஆர்எஸ்எஸ் அமைப்பிலேருந்தே வெளிவந்து பலரும் அந்த அமைப்புக்கு எதிராக செயல்பட்டு இந்த நாட்டை காக்கக்கூடிய வேலையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்படி ஒருத்தருடைய வீடியோக்கள் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய வைரல் ஆகி போயிட்டுருக்கு. இந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, அனந்த் அஜுனுடைய மரணம் ஆர்எஸ்எஸ்னுடைய இன்னொரு முகத்தை இந்த நாட்டு மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்தியிருக்கு, அவர்களுடைய முகத்திரையை கிழித்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. இது வரைக்கும் நம்ம நினச்சிட்டு இருந்தது இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்து இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரானது, இந்த நாட்டு மக்களுக்கு எதிரானது அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே யாரை அவர்கள் வந்து இந்த விஷயங்களுக்காக பயன்படுத்துகிறாங்களோ, இந்துக்கள் எல்லாம் நம்ம ஒன்றா நின்று இந்த நாட்டை காவிமயமாக்கணும், இந்து ராஷ்டிரமாக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்களோ, அந்த இந்துக்களுக்கு எதிராகவே இந்த அமைப்பு வந்து செயல்பட்டு இருக்கு. நம்முடைய குழந்தைகளையும் நம்முடைய உறவினர்களையும் இவர்கள் எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிற உண்மைகள் இன்னைக்கு வந்து வெளிவந்திருக்கு. அதைத்தான் நம்ம இப்போ எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பை வந்து முற்றிலுமாக இந்தியாவில் தடை செய்யணும் அப்படிங்கிற குரல்கள் வந்து ஓங்கி ஒலிச்சிட்டு இருக்கு. என்னன்னா அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சமீப நாட்களில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய BR Gavai அவர்கள் மீது ஒருத்தர் வந்து காலணியை வீசுறார், ஷூ வீசுறாரு. அவர் என்ன சொல்றாரு, சனாதனத்திற்கு எதிராக பேசியதை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஷூவை வீசுறார். அவரை பாதுகாப்பு காவலர்கள் வந்து அழைச்சிட்டு போறாங்க. பிடிச்சு அழைச்சிட்டு போய் 3 மணி நேரம் அவரை விசாரணை நடத்துறாங்க. 3 மணி நேரம் அவரை வச்சு விசாரணை நடத்திருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு, எனக்கு காஃபி பிஸ்கட் எல்லாம் வாங்கி தந்து என்னை வந்து விசாரிச்சாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கூலா வந்து பேசுறாரு. பத்திரிகையாளர்கள்ட்ட அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, கடவுள் வந்து என்னை வந்து இந்த ஷூவை வந்து வீச சொன்னாரு, இதன் மூலமாக எனக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும், ஆனாலும் நான் இதை செய்து தான் தீரணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். இந்த ஷூ வீசினவருடைய பேர் உங்களுக்கு தெரியும், ராகேஷ் கிஷோர் அப்படிங்கிற அட்வொகேட் தான். அவர் ஏற்கனவே வந்து ஒரு வழக்கு வந்து அங்கே போடுறாரு. அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா கஜூரகா கோயில், அந்த கோயிலில் வந்து இருக்கக்கூடிய விஷ்ணு சிலை, அந்த சிலை வந்து பழுதடைஞ்சிருக்கு, அதை வந்து வேலை பார்த்து தரணும், அதற்கான உத்தரவை வந்து நீங்கள் போடணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் அவர் வந்து முறையிடுறார். ஆனால் இந்த கோயில் வந்து தொல்லியல் துறைக்கு கீழே வர்றது, அதனால இதை வந்து சரி செய்ய முடியாது, அதற்கு நாங்கள் உத்தரவிட முடியாது அப்படிங்கிறது தான் BR Gavai அவர்கள் பேசுகிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அதில் வந்து கொஞ்சம் கிண்டலாக, நீங்கள் விஷ்ணு பக்தராக இருக்கிறதுனால விஷ்ணு இடத்துல நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணுங்க, விஷ்ணு வந்து இதை உங்களுக்கு நடத்தி தருவார் அப்படிங்கிற ஒரு பதிலை வந்து அவர் சொல்கிறார். அப்போது இது வந்து அவரை வந்து கோவப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இந்த நாட்டில் பாபர் மசூதி இடிப்பு, அந்த இடிப்பு தவறாக இருந்தாலும் நீங்கள் அந்த கோயிலை வந்து இந்துக்களுக்கு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொன்ன நீதிமன்ற உத்தரவுகளை, தீர்ப்பையெல்லாம் நம்ம பார்த்தோம். யார் அதில் பேசினாங்க, அதில் சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்னும் சொல்ல போனால் இந்த தீர்ப்பு குழந்தை ராமர் சொல்லி தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தினா அந்த பெஞ்சில் இருந்த சந்திரசூட் நீதிபதி அவர்கள் வந்து பேசினார். எவ்வளவு மிகப்பெரிய அபத்தமான ஒரு விஷயம்னு சொல்லி பார்த்துங்க. அப்போ இந்த சனாதனவாதிகள் அப்படிங்கிறவங்க வந்து உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதியை வந்து கேள்வி கேட்கலாம், செருப்பு எறியலாம், என்ன வேணாலும் பேசலாம், அவர்களை இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற மனநிலை இருக்குல்ல, அது மிக மிக மோசமானது. அதுதான் ஆர்எஸ்எஸ் இங்கே விதைத்திருக்கக்கூடிய விதை. இப்படி நம்ம பார்ப்போமே, இப்போ BR Gavai அவர்கள் மீது ஒருத்தர் வந்து காலணி வீசுறாரு. அதே நேரத்தில் இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி சந்திரசூட் அவர்கள் மீது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த நாட்டில் வந்து மதச்சார்பின்மைக்கு எதிராக வந்து இந்த தீர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பாபர் மசூதி வழக்கில் ஒருத்தர் ஷூ எறிஞ்சாருன்னு வைங்களேன், இந்த நாடு எப்படி கொந்தளித்து போயிருக்கும், எவ்வளவு இஸ்லாமியர்கள் வந்து கொல்லப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு இஸ்லாமியர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருப்பாங்க, அச்சுறுத்தலை சந்திச்சிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளால நினைச்சே பார்க்க முடியாது. அப்போ ஒரு சனாதனவாதி, ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் இந்த நாட்டில் வந்து என்ன வேணாலும் செய்யலாம். திடீர்னு ஒரு வண்டியில் வந்து இறங்குவான், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய கடைகளை அடித்து உடைப்பான், கலவரத்தை ஏற்படுத்துவான். ஆனால் இங்கே ஆர்எஸ்எஸ்காரர்களுக்கு எதிராக எதுவுமே நடக்காது அப்படிங்கிற ஒரு நிலை தான் இன்னைக்கு வந்து நீடிச்சிட்டு இருக்கு. இது மிக மிக பெரிய அச்சுறுத்தலாக இந்திய நாட்டுக்கு உருவாகி இருக்கு. ஆர்எஸ்எஸ் என்ன செய்யும், ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறது நமக்கு பொதுவாக தெரியும். ஆனால் அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பிலேருந்து வெளியே வந்து அந்த அமைப்பை பற்றி பலரும் வந்து பேசுறது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக ஆர்எஸ்எஸ்காரங்கள் எப்படி இருக்கிறாங்க, அவர்கள் உள்ளுக்குள்ளால வந்து எந்த மாதிரியான செயல்பாடுகளை வந்து செய்கிறதுக்கான திட்டங்கள், ஆயத்தங்கள், இந்த கேம்புகளில் வாரவங்களை எப்படி உருவாக்குறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு வெளிவந்து மிகப்பெரிய அச்சத்தை நமக்கு வந்து உருவாக்கியிருக்கு. அதில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளத்தை சார்ந்த சுனீர் மின்னி அப்படிங்கிற ஒரு நபர், அவர் வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பில் சின்ன வயதிலே, அதாவது குழந்தையாக இருக்கும்போதே 4-5 வயதிலேயே வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பில் கொண்டு விடக்கூடிய ஒரு முறையை வந்து இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்காரர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே அனந்து அஜு சொன்னது நமக்கு தெரியும். 4 வயது முதலே வந்து நான் ஆர்எஸ்எஸ் அமைப்பில் வந்து போனேன், என்னுடைய தந்தையார் என்னை வந்து அந்த அமைப்பில் கொண்டு விட்டார் அப்படிங்கிறத சொன்னார். அந்த 4 வயது முதலே எனக்கு பாலியல் தொந்தரவுகள், தொல்லைகள், பாலியல் அத்துமீறல்கள் வந்து என் மீது நிகழ்த்தப்பட்டது அப்படிங்கிறத வந்து அவர் தன்னுடைய மரண குறிப்பில் வந்து சொல்லியிருக்கிறார். இப்படித்தான் இவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்க அவர்களுடைய பிள்ளைகளை இல்லைன்னா உறவினர்களை இது ஒரு பக்தி மார்க்கம் போன்று அவர்களை வந்து கூட்டிட்டு போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் சுனீஸ் என்ன சொல்கிறாருன்னா, இவர் சின்ன வயசில் இந்த ஆர்எஸ்எஸ் முகாமில் தொடக்கத்தில் போகும்போது இவரை வந்து அந்த கிருஷ்ண மாலை அணிந்து பாலகிருஷ்ணன் மாதிரி உள்ளால கொண்டு போனாங்க அப்படிங்கிறத அவர் நினைவுபடுத்தி பேசுகிறார். அவர் முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் நமக்கு மிகப்பெரிய அளவு அதிர்வலைகளை உருவாக்குது. அப்படிப்பட்ட விஷயங்களை அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அந்த வீடியோக்களை வந்து நான் பார்த்தேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு ஆர்எஸ்எஸ் காரனும் இந்த சாகாவில் போனவங்க காலையில் அதிகாலை விடிய காலம் எழும்பி இருந்து கொண்டு அவர்கள் ஒரு பாடலை பாடுறாங்க. அந்த பாடல் எப்படின்னா, இந்த நாட்டில் நமக்கு எதிரியாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் கம்யூனிஸ்டுகளையும் ஒழிக்கணும், இந்த நாட்டில் தேசிய கொடிக்கு பதிலாக காவி கொடி வந்து பறக்கணும், அதற்காக என்னுடைய உடலையும் என்னுடைய உயிரையும் நான் அர்ப்பணிப்பேன் அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து தினந்தோறும் அன்றாடம் இந்த ஆர்எஸ்எஸ் சாகாவில் போனவங்க ஆர்எஸ்எஸ்காரர்கள் வந்து பாடிட்டு இருக்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு பாலபாடம் அப்படின்னு சொல்லி சுனீஸ் வந்து சொல்கிறார். எவ்வளவு பெரிய நஞ்சை இங்கே இருக்கக்கூடிய இந்த சிறுவர்கள் மீது, மக்கள் மீது அவங்க விதைக்கிறாங்க, ஊற்றுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய மோசமான விஷயமாக இருக்குது. இன்னும் அவர் சொல்கிறாரு, உள்ளால நிறைய நடவடிக்கைகள் வந்து அவர்கள் மேற்கொள்வாங்க. அதில் ஒரு விளையாட்டு, கபடி விளையாட்டு. வழக்கமாக கபடியில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னால், இங்கே ஒரு கோடு போடுவோம். கோடு போட்டுட்டு அந்த பக்கம் நமக்கு எதிராக விளையாடுறவங்க இருப்பாங்க, நம்ம இங்கே இருப்போம். இதுலேயும் அந்த மாதிரி போடுறாங்க. போட்டுட்டு இந்த பக்கம் இருக்கிறவங்க இந்துஸ்தான், அந்த பக்கம் இருக்கிறவங்க வந்து பாகிஸ்தான். நம்ம போய் ஒரு பாகிஸ்தானியரை தொட்டுட்டான்னா அவர் இறந்து விட்டார், அவரை நம்ம கொன்னுட்டோம் அப்படின்னு அர்த்தம். இந்த பாகிஸ்தான் பகுதியில் இருக்கிறவங்க இங்கே வந்து நம்மளை தொட்டுட்டான்னா நம்ம இறந்துட்டோம், நம்ம கொல்லப்பட்டுட்டோம் அப்படின்னு அர்த்தம். அப்போது விளையாட்டிலே எந்த அளவுக்கு பாகிஸ்தான் நம்முடைய எதிரி, இஸ்லாமியர்கள் நம்முடைய எதிரி, அவர்களை எப்படியாவது கொல்லணும், அவர்களை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை எந்த அளவுக்கு வன்மமான முறையில் வந்து ஊற்றுறாங்க. மறைமுகமாகவே இயல்பாகவே வந்து இந்த வேலைகளை வந்து ஆர்எஸ்எஸ்காரர்கள் மிக திட்டமிட்டே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அவருடைய அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குஜராத் கலவரம் உட்பட பல விஷயங்களையும் பேசுகிறாரு. குஜராத் கலவரத்துலையும் அவர் வந்து ஆர்எஸ்எஸ் இதில் தான் இருக்கிறாரு. குஜராத் கலவரத்தில் ஈடுபட்டவர்கள், அங்கே இருக்கக்கூடிய பெண்களை கொன்றவர்களை எல்லாம் இவர் வந்து அந்த நேரம் வரவேற்பு கமிட்டி இருக்குல்ல, இவர்களை வரவேற்று அவர்களை உபசரித்த கமிட்டியில் இவரும் இருந்திருக்கிறார். அந்த நினைவுகளை எல்லாம் அவர் பகிர்றாரு. அது மிகவும் அச்சமூட்டக்கூடியதாக எந்த அளவுக்கு ஆர்எஸ்எஸ்காரர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு உறுதிப்படுத்துது. இன்னும் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ சிறுவர்களாக இருக்கக்கூடிய, சின்னவர்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய மனசிலே இந்த அளவுக்கு விதைகளை, விஷத்தை வந்து ஊற்றுறாங்கன்னு சொன்னால் 65 வயதுக்கு மேலான மோடியும் அமித்ஷாவும் எந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் விஷத்தை மனசுக்குள்ளால வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது நினச்சி பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்னொரு விஷயத்தை அவர் பேசுகிறார். அவர் என்ன பேசுகிறாருன்னா, சிறு வயதில் வந்து நான் பள்ளிக்கூடம் போனேன். பள்ளிக்கூடம் வந்து 6ஆம் வகுப்பில் நான் போய் சேரும்போது என்னுடைய பக்கத்தில் வந்து ஒரு இஸ்லாமிய சிறுவன் வந்து இருந்தான். ஏன்னா 5 வரைக்கும் நான் படித்தது தனியார் பள்ளியில். 6ஆம் வகுப்பில் வந்து நான் அரசு பள்ளியில் போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து ஒரு முஸ்லீம் பையன் ஃபைசல் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து தொப்பி வச்சுட்டு இருந்தான். இதை பார்த்த உடனே எனக்கு மிகப்பெரிய வெறுப்பாச்சு. நான் வந்து எனக்கு ஆசிரியராக ஆர்எஸ்எஸ் இதில் இருந்தவங்ககிட்ட நான் அடுத்த நாள் வந்து கேட்குறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நீ வந்து அந்த தடி ஏன் வச்சுருக்க, அந்த பயிற்சி உனக்கு ஏன் தரப்பட்டது, சின்ன வயசில் ஏன் தரப்பட்டது, வாள் ஏன் வச்சுருக்க, அதை வந்து நீ பயன்படுத்து, உனக்கு பின்னால் வந்து ஆர்எஸ்எஸ் இருக்கும் அப்படிங்கிறத சின்ன வயசுலேயே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி அவருடைய பெரியப்பா ஒரு ஆர்எஸ்எஸ்காரரு. பெரியப்பா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உனக்கு கையில் காம்பஸ் இருந்தாச்சுன்னா நீ குத்து, அது மாதிரி கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஆயுதம் பிளேட்டை எடுத்து குத்து அப்படின்னு சொல்லி.
அவர் அந்த பிளேட்டை எடுத்து தன்னுடைய சக மாணவனாக தோழனாக இருக்கக்கூடிய அந்த ஃபைசல் மீது குத்துனதாக வந்து சொல்கிறாரு. ஃபைசலுக்கு வந்து 2 பல் வந்து அந்த நேரத்தில் விழுந்திருக்கு. 2 நாள் வந்து இவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போதைக்கு ஃபைசலோட நல்ல உறவில் இருக்கிறாரு, நண்பராக இருக்கிறாரு. அந்த விஷயத்தை அவர் பகிர்றாரு. அப்போது மனசில் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பை உருவாக்கக்கூடிய விதத்தில் இவர்கள் செயல்படுறாங்க, இவர்களுடைய பயிற்சிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவர் மிக தெளிவாக வந்து தெளிவுபடுத்துகிறாரு. இன்னொரு பயிற்சி சொல்கிறாரு. ராஜஸ்தானில் ஒரு காட்டுக்குள்ளால் வந்து எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. விதவிதமான பயிற்சிகள் எங்களுக்கு வந்து தருவாங்க. அங்கே 2 பொம்மைகள் வந்து தொங்க விடப்பட்டிருந்தது. ஒன்று வந்து இஸ்லாமிய இறைத்தூதராக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் அவர்களுடைய பொம்மை, இன்னொரு பொம்மை வந்து கிறிஸ்தவர்களுடைய இயேசு கிறிஸ்து. இந்த 2 பொம்மைகள் வந்து தொங்க விடப்பட்டிருக்கு. எங்களுடைய கண்களை வந்து கட்டினாங்க. கட்டிட்டு ஒரு நெடும் வாள் தந்துட்டு எங்களை வந்து சுற்றி விடுறாங்க. நம்ம கரெக்டாக போய் அந்த வாளை வச்சு இயேசு கிறிஸ்துனுடைய கழுத்துலையும் நபிகள் நாயகத்தினுடைய கழுத்துலையும் வந்து குத்தணும். இதுதான் அந்த விளையாட்டு. இப்போது எந்த அளவுக்கு வன்மமாக இவர்கள் வந்து செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்ப்போம். இப்போ இப்படி சரியான முறையில் குத்துறவங்களுக்கு கோல்வால்கருடைய ஒரு பதக்கம் வந்து இவர்களுக்கு வந்து வழங்கப்படும். இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜும் அவர்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னால் இருந்த இஸ்லாமிய கடைகளை இஸ்லாமியர்களை தாக்குன ஒரு நிகழ்வை வந்து அவர் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய சாகா பயிற்சி வந்து நடந்துட்டுருக்கு. நடந்துட்டு இருக்கும்போது இறுதி நாளுக்கு முந்தின நாளில் எங்களை வண்டியில் கொண்டு வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னால் இறக்குனாங்க. நாங்கள் எல்லாருமே அதற்கு முன்னால் வந்து இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய கடைகளை எல்லாம் வந்து எந்தெந்த கடைகள் இஸ்லாமியர்களுடைய கடைகள்னு சொல்லி குறிப்பெடுத்துக்கிட்டு அந்த கடைகளுக்கு முன்னால் குறுந்தடியோடு நாங்கள் பயிற்சி எடுக்கக்கூடிய குறுந்தடியோடு வந்து போய் நின்னோம். அப்போ வந்து விசில் சத்தம் வந்து அங்கே வந்து கொடுக்கப்பட்டது. ஒன்றாவது விசில் சத்தத்துக்கு அந்த குறுந்தடியை எடுத்து அப்படி தோளில் வைக்கிறது. தோளில் வச்சுட்டு ரெண்டாவது விசில் சத்தத்துக்கு தூக்கி அங்கே யார் இருக்காங்களோ, இஸ்லாமியர்கள் யார் இருக்காங்களோ அவர்களை தாக்குனது. அது மாதிரி அந்த கடைகளை வந்து அடித்து உடச்சி அந்த கடைகளை சூறையாடினது. இப்படிப்பட்ட அவருடைய மோசமான அனுபவங்களை வந்து அவர் வந்து பகிர்ந்துக்கிறார். சூறையாடினாங்க, அப்படியே வண்டியில் ஏறினாங்க, கிளம்புனாங்க, அவ்வளோதான். அப்போது இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு எவ்வளவு மோசமாக எவ்வளவு திட்டமிடுதலோடு செயல்படுது. இந்த நாட்டில் கலவரத்தையும் வன்முறையையும் எப்படியாவது உருவாக்கணும் அப்படிங்கிற விதத்தில் இவர்களுடைய வேலை செயல்பாடுகள்லாம் நடந்துட்டுருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியாவது மத கலவரத்தை உருவாக்கணும்னு சொல்லி அவர்கள் தீவிரமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதற்கு சமீபத்திய உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கந்தர்மலை. அந்த மலையில் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு பக்கத்தில் வந்து நம்ம மாமிசங்களை கொண்டு போய் இஸ்லாமியர்கள் வந்து உண்பதாகவும் சமைக்கிறதாகவும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து உருவாக்குனாங்க. ஆனால் தமிழ் சமூகம் விழிப்புணர்வு மிக்க சமூகமாக இந்த சனாதனத்தை ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்க்கக்கூடிய அந்த அடிப்படையான கருத்தியலோடு இருக்கிறதுனால அவர்களால் இங்கே வெற்றி பெற முடியலை. ஆனால் எல்லா காலமும் இப்படி போகுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. இந்த நேரத்தில் தான் தமிழ் சமூகம் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக மிக தீவிரமாக இறங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை உருவாகி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வுகள் எல்லாமே நமக்கு உணர்த்துது. இங்கே மட்டும் இல்லை, நாடு முழுவதுமே இப்படிப்பட்ட மிகப்பெரிய அச்சுறுத்தலில் இருக்குது அப்படிங்கிறது தான் நான் இதில் சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்குது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.